Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி உப்பிலிட்ட பைனாப்பிள், அதாவது உப்பிலிட்ட பைனாப்பிள் ஊறுகான்னு சொல்லுவாங்க. இது மட்டும் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் தண்ணி, வினிகர், பாட்டிலு, பைனாப்பிள், பச்சை மிளகாய், உப்பு, சர்க்கரை, இதுதாங்க தேவையானது. அளவுகள் நான் ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே வரேன் பாருங்கள். அதாவது நான் ஒரு லிட்டர் பாட்டில் கண்ணாடி ஜார் எடுத்திருக்கேன். நீங்கள் பிளாஸ்டிக் பாட்டில் கூட சேர்த்திக்கலாம். நான் ஒரு லிட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி எடுத்துக்கணும். இதில் வினிகர், குக்கிங் வினிகர் எடுத்திருக்கேன். அது சேர்த்துனா தான் கெட்டு போகாது. பச்சை மிளகாய் ஒரு பத்து பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. காரம் கம்மியாக இருக்கிறதுனால பத்து எடுத்திருக்கேன். உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், சர்க்கரை ஒரு டேபிள் ஸ்பூன். பைனாப்பிள் நீல வாக்கில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த நடு தண்டை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நான் எடுத்து வச்சுருந்த ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கிட்டேன். பத்தாது, பாட்டில் பெரிய பாட்டிலுன்றதுனால ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கிறேன். அதாவது அரை லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திருக்கேன். ஒரு லிட்டர் பாட்டிலு அரை லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திருக்கேன். எதனாலன்னா உங்களுக்கு வந்து பைனாப்பிள் அதில் நீட்டாக வாக்கில் சொருகி வைக்கும் போது அதிகமாக தண்ணி தேவைப்படும். அதனால் நான் அப்படி சேர்த்துருக்கேன். பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வரும்போது இந்த உப்பு சர்க்கரையும் சேர்த்துருங்க. சர்க்கரையும் உப்பும் நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதிக்கும் போது ஒரு குழி கரண்டி அளவுக்கு அதாவது வினிகர் சேர்த்திக்கிறேன். எதனால் வினிகர் சேர்த்துறோன்னா நம்ம நீண்ட நாள் வந்து வைக்கலாம், கெட்டு போகாது. அதாவது ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்திக்கோங்க. பாருங்கள், இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, கொதி வந்துட்டுருக்கா. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது இறக்கி ஆற வச்சுருங்க. நல்லா ஆறின பிறகு தான் நம்ம சேர்த்தணும், உடனே சேர்த்திடக்கூடாது. நல்லா ஆறட்டுங்க, நல்லா ஆறி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பைனாப்பிளை பாட்டிலில் அப்படியே ஃபுல்லாக அடுக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா பா பா நான் வந்து நீல வாக்கில் வச்சுருக்கேன். நீங்கள் கட் பண்ணி கூட பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தண்ணிக்கு, அதாவது பைனாப்பிளுக்கு மேலே வரைக்கும் தண்ணி இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும், கெட்டு போகாது. அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. நான் பாருங்கள் இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணியிருந்தேன். இது கூட பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துனிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம், இஞ்சி சேர்த்திக்கலாம், இது மாதிரி எது வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் பச்சை மிளகாய் மட்டும்தான் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாவை வந்து இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. ஒரு ஃபோக் எடுத்து நான் இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கிறேன். அப்போ தான் அதனுடைய ஃப்ளேவர் எல்லாமே அதில் இறங்கும். அதே சமயம் அந்த ம அதாவது உப்பு லிட்ட அந்த உப்பு தண்ணி கூட அதுக்குள்ளே பச்சை மிளகாக்குள்ளேயும் ஊறி வரும். பச்சை மிளகாய் சாப்பிடும் போதும் அந்த அளவுக்கு காரம் இருக்காது, டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா பச்சை மிளகாயும் இதே மாதிரி ஹோல் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் கத்தியில் கீறி விட்டு கூட நீங்கள் பச்சை மிளகாய் போடலாம். அது வித விதையாக இருக்குன்றதுனால நான் இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கிறேன். பாருங்கள், எல்லா பச்சை மிளகாயும் இதே மாதிரி நான் வந்து ஹோல் போட்டுட்டு அதை வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி அப்படியே சொருகி வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சா? இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா ஆறி வந்துருச்சு பாருங்கள். தொட்டு பாருங்கள், நல்லா ஆறி இருக்கணும். அதாவது கை தொட்டு பார்த்தீங்கன்னா வெது வெதுப்பு கூட இருக்கக்கூடாது, மாறி இருக்கணும். அந்த அளவுக்கு இருக்கும்போது தண்ணியை வடிகட்டி அப்படி சேர்த்திக்கலாங்க. தண்ணியில் தூசு ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வடிகட்டி சேர்த்திக்கோங்க. எனக்கு தூசு எதுவும் இல்லைன்றதுனால நான் அப்படியே சேர்த்திக்கிறேன். அவ்வளோதாங்க.
சூப்பராக அருமையாக இந்த மாதிரி பைனாப்பிள் வந்து உப்பு போட்டு ஊற வச்சு வச்சிட்டோம்னா எப்போ வேணாலும் நம்ம எடுத்து சாப்பிட்லாம், கெட்டே போகாதுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம இதில் குக்கிங் வினிகரும் ஊற்றிருக்கோம், அதே சமயம் இதனுடைய ஃப்ளேவரும் நல்லா இருக்குங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் நீங்கள் மாங்காய், நெல்லிக்காய் இந்த மாதிரி எது வேணாலும் செய்யலாம். ஆனால் நெல்லிக்காய் பொறுத்த வரைக்கும் வேறு மெத்தடில் தான் செய்யணும். மாங்காய் அப்புறம் கேரட்டு இந்த மாதிரி எல்லாமே இதில் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக அருமையாக நம்மளுடைய உப்பிலிட்ட பைனாப்பிள், அதாவது உப்பிலிட்ட ஊறுகாய் பைனாப்பிள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதாங்க சூப்பராக ரெடி பண்ணியாச்சு பார்த்தீங்களா. ஈஸியாக வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம So Happy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. அருமையான உப்பிலிட்ட பைனாப்பிள் ரெடி. சூப்பராக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள்.